பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவன் பணம் சம்பாதிக்க மதுரையிலிருந்து சென்னை செல்கிறான். அங்கு சென்றதும் பெரிய பெரிய வீடுகளின் கதவுகளை தட்டி வேலை கேட்கிறான். ஒரு நாள் நாற்பத்தாறு வயது பெண்மணி ஒருவரின் பார்வை அந்த இளைஞன் மீது விழுகிறது. அந்த பெண்மணி அவனை தன் அருகில் அழைத்து, தம்பி, உனக்கு என்னென்ன வேலைகள் செய்ய தெரியும் என்று கேட்கிறாள். அப்போது அந்த இளைஞன், மேடம், என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன் என்கிறான். உடனே அந்த பெண்மணி, என்ன வேலை கொடுத்தாலும் செய்வாயா, நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்கிறாள். அதற்கு அந்த இளைஞன், இல்லை மேடம், எல்லாமே செய்வேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த வேலையை செய்வேன் என்கிறான். இப்போது அந்த பெண்மணி முதலில் அந்த இளைஞனை மேலிருந்து கீழாக பார்க்கிறாள். பார்த்துவிட்டு அந்த இளைஞனை தன் வீட்டில் வேலைக்கு வைத்துக் கொள்கிறாள். இப்போது அந்த இளைஞன் சென்னையில் என்ன வேலை தேடிக்கொண்டிருந்தானோ அதே மாதிரியான வேலை அவனுக்கு அங்கு கிடைத்து விடுகிறது. ஆனால் ஒரு நாள் அந்த பெண்மணியின் பயங்கரமான முகம் அந்த இளைஞனுக்கு தெரிகிறது. அதை பார்த்து அந்த இளைஞன் இரவு பத்து மணிக்கு மிகவும் பயந்து விடுகிறான். அதை அவன் கனவிலும் நினைத்திருக்க மாட்டான். நேயர்களே, உண்மையிலேயே இது ஒரு சுவாரஸ்யமான கதை. இந்த கதை சென்னையில் தொடங்குகிறது. அங்கு சிவா என்ற பையன் இருந்தான். அவனுக்கு சுமார் பத்தொன்பது வயது இருக்கும். சிவா தான் வீட்டில் மூத்தவன். ஆனால் அவனுடைய பெற்றோர்கள் மிகவும் ஏழைகள். வீட்டு பொறுப்பு அவன் தோள்களுக்கு வந்ததும் சிவா பதினொன்னாம் வகுப்பு வரை படித்தான். பிறகு படிப்பை நிறுத்திவிட்டு தன் நண்பர்களுடன் சென்னையில் வேலை செய்ய போகிறான். இப்போது சிவாவின் நண்பர்கள் சென்னையில் தங்கி பெட்டி கடையில் வேலை செய்தார்கள். சிலர் சோபா செய்யும் கம்பெனியில் வேலை செய்தார்கள். ஆனால் சிவாவுக்கு இந்த வேலைகள் எல்லாம் பிடிக்கவில்லை. இப்போது சிவா ரெண்டு மாதங்கள் சென்னையில் தன் நண்பர்களுடன் வேலை செய்த போது அவனுடைய உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. அப்போது அவனுடைய நண்பர்கள், உனக்கு சென்னையில் தண்ணீர் ஒத்துக்கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன், நீ ஒரு வேலை செய், இந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு நீ வீட்டுக்கு போய்விடு, உன்னால் இங்கே வேலை செய்ய முடியாது என்றார்கள். ஆனால் சிவாவோ வீட்டில் ரொம்ப வறுமை, பணம் சம்பாதிக்காவிட்டால் வீட்டு செலவு எப்படி நடக்கும் என்று யோசித்தான். இப்போது இதையெல்லாம் நினைத்து சிவா வேறு வேலை தேட ஆரம்பித்தான். இப்போது சிவா பெரிய பெரிய பங்களாக்களை பார்க்கும்போது இந்த வீடுகளுக்குள்ளும் யாராவது வேலை தருவார்கள் என்று நினைத்தான். இந்த வீட்டுக்குள் நமக்கு ஏதாவது வேலை கிடைத்தால் ரொம்ப நல்லா இருக்கும் என்று நினைத்தான். இப்போது இதனால் தான் சிவா பெரிய பெரிய வீடுகளின் கதவுகளை தட்ட ஆரம்பித்தான். ஆனால் யார் கதவை திறந்தாலும் சிவாவை பார்த்ததும் கதவை சாத்தி விடுவார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் சென்னை எவ்வளவு பெரிய நகரம் என்று. தெரியாத ஆட்களை யாரும் தங்கள் வீட்டுக்குள் விடமாட்டார்கள். அதனால் தான் யாரும் அவனை வேலைக்கு வைக்கவில்லை.
வேலை கொடுக்கவே இல்லை. இப்போது சிவா அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து ஒரு கதவுக்கு முன்னால் போய் நின்று கதவின் மணியை அடிக்கிறான். அப்போது பின்னால் இருந்து அந்த வீட்டின் உரிமையாளர் தன் காரில் வருகிறார். அவருக்கு சுமார் நாற்பத்தாறு வயது இருக்கும். அந்த பெண்மணியின் பெயர் ராதா. ராதா தன் வீட்டு வாசலில் காரை நிறுத்தியதும் சிவா கதவை அடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறார். உடனே சிவாவை தன் அருகில் அழைக்கிறார். சிவா ரொம்ப பயந்து விட்டான். ஆனால் ராதா அவனிடம், நீ யார், எதற்காக கதவை தட்டுகிறாய் என்று கேட்கிறாள். அப்போது சிவா அவளிடம், மேடம் ஒன்றுமில்லை, நான் சும்மாதான் இங்கே வந்திருந்தேன் என்கிறான். உடனே ராதா அவனிடம், இல்லை இல்லை, நீ திருடன் இல்லையே என்று கேட்கிறாள். அப்போது சிவா, ஐயோ இல்லை மேடம், நான் ரொம்ப ஏழை பையன், நான் திருடன் இல்லை, யாராவது உள்ளே இருந்து வருவார்களா என்று பார்ப்பதற்காகத்தான் கதவை தட்டினேன். ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன், எனக்கு வேலை வேண்டும் என்றான். அப்போது ராதா அவனிடம், வீட்டுக்குள் யாரும் இல்லை, நான் தான் இந்த வீட்டின் உரிமையாளர், இந்த வீடு என்னுடையது, உனக்கு வேலை வேண்டும் என்றால் நீ என்ன வேலை செய்வாய் என்று சொல் என்கிறாள். அப்போது சிவா அவளிடம், மேடம் நான் எந்த வேலையும் செய்வேன், நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வேன் என்கிறான். உடனே ராதா சிவாவை மேலிருந்து கீழாக பார்க்கிறாள், கவனமாக பார்க்கிறாள். பிறகு சிவாவிடம், நீ பணத்துக்காக யாரையாவது கொலை கூட செய்வாயா? நான் உனக்கு நாலு ஐந்து கோடி ரூபாய் யார்கிட்டையாவது இருந்து வாங்கி தந்தால் நீ யாரையாவது கொன்று விடுவாயா என்று கேட்கிறாள். இப்போது இந்த வார்த்தையை கேட்டதும் சிவாவின் கை நடுங்க ஆரம்பிக்கிறது. சிவா, மேடம் விடுங்கள், உங்கள் வீட்டில் எனக்கு வேலை வேண்டாம் என்கிறான். சிவா ரொம்ப பயந்து விட்டான். சிவா ராதாவிடம், மேடம் நான் பணத்துக்காக யாரையும் கொல்ல மாட்டேன், நீங்கள் சொன்னால் உங்கள் வீட்டு வேலைகளை செய்வேன். ஆனால் இதையெல்லாம் என் அப்பா அம்மா எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை, என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது என்கிறான். சிவா ராதாவுக்கு முன்னால் கைகூப்பி, மேடம் நான் இங்கிருந்து போகிறேன், எனக்கு வேலை வேண்டாம் என்கிறான். உடனே ராதா அவனை தன் அருகில் அழைத்து, நான் உன்னை சோதித்துக் கொண்டிருந்தேன், நீயும் பணத்துக்காக எதுவும் செய்ய துணியும் ஆட்களில் ஒருவனாக இருப்பாயோ என்று நினைத்தேன். பரவாயில்லை, உன் நடத்தை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது, நீ எங்கள் வீட்டில் தங்கி வேலை செய்யலாம், நான் உனக்கு வேலை தருகிறேன் என்கிறாள். அப்போது சிவா கேட்கிறான், மேடம் நான் என்ன வேலை செய்ய வேண்டும்? உடனே ராதா சொல்கிறாள், ஒன்றுமில்லை, வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும், வீட்டை பார்த்து கொள்ள வேண்டும், வீட்டுக்குள்ளேயே நீ வேலை செய்ய வேண்டும், சம்பளத்தை பற்றி கவலை வேண்டாம், நீ எவ்வளவு சம்பளம் கேட்டாலும் நான் கொடுக்கிறேன் என்கிறாள். அப்போது சிவா சொல்கிறான், மேடம் சரி, நான் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வருகிறேன், என் சாமான்கள் எல்லாவற்றையும் எடுத்து வருகிறேன்.
நாளை முதல் வேலை ஆரம்பிக்கிறேன் என்கிறான். இப்போது இப்படி ராதா தன் காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் போய்விடுகிறாள். சிவா கதவில் இருந்து திரும்பி தன் நண்பர்களிடம் போகிறான். தன் நண்பர்கள் தங்கியிருந்த அறைக்கு சென்று, தம்பி, எனக்கு ரொம்ப நல்ல வேலை கிடைத்து விட்டது, நான் நாளை முதல் அங்கேயே இருப்பேன் என்று சொல்கிறான். இப்போது இப்படி சிவா தன் நண்பன் அறையிலிருந்து தன் சாமான்களை எல்லாவற்றையும் ஒரு பையில் கட்டி கொள்கிறான். கட்டி கொண்டு அடுத்த நாள் ராதா மேடம் வீட்டுக்கு செல்கிறான். சிவா ராதா வீட்டுக்கு வரும்போது ராதாவின் வீடு ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறது. பெரிய வீடு. வீட்டுக்குள் ராதா மட்டும் தனியாக உட்கார்ந்திருந்தாள். அவளை தவிர வேறு யாரும் வீட்டில் இல்லை. இப்போது இப்படி சிவா வீடு முழுவதும் பார்க்கிறான். வீடு பார்க்க பல மாதங்களாக சுத்தம் செய்யாதது போல் இருந்தது. உடனே சிவா காலையிலிருந்து மாலை வரை வீட்டை சுத்தம் செய்கிறான். மாலையானதும் ராதா மேடம் சிவாவிடம், சிவா, உனக்கு சமைக்கவும் தெரியுமா என்று கேட்கிறாள். அப்போது சிவா, இல்லை மேடம், எனக்கு சமைக்க தெரியாது. ஆனால் நான் சமைக்க இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் கத்துப்பேன் என்கிறான். உடனே ராதா மேடம் சொல்கிறாள், பரவாயில்லை, நீ என் கூட கிச்சனுக்கு வா, நான் சமைக்கிறேன், நீ பார்த்து கொண்டு இரு, நான் உனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கிறேன், உனக்கும் பிடிக்கும், நீ சீக்கிரம் கத்துப்ப என்கிறாள். இப்போது சிவா ராதாவுடன் கிச்சனுக்கு போகிறான். ராதா அவனுக்கு ஒவ்வொன்றையும் விளக்க ஆரம்பிக்கும் போது சிவாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் அவனுக்கு அங்கு ஒரு பெரிய பங்களா வேலை செய்ய கிடைத்து விட்டது. ஆடம்பரமான வீடு, அதில் தங்க அவனுக்கு அனுமதி கிடைத்து விட்டது. அவனுக்கு எதுவும் குறைவில்லை. இதையெல்லாம் நினைத்து அவன் ரொம்ப சந்தோஷமாக உணர்கிறான். மகிழ்ச்சியாக இருந்தான். இப்போது இப்படி சாப்பாடு தயாரானதும் இருவரும் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். அப்போது சிவா ராதாவிடம், மேடம், இந்த வீட்டில் உங்களை தவிர வேறு யாரும் இல்லையா என்று கேட்கிறான். உடனே ராதா அவனிடம், இல்லை சிவா, இந்த வீட்டில் நான் மட்டும்தான் தனியாக இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை என்கிறாள். அப்போது சிவா கேட்கிறான், ஏன் மேடம்? உடனே ராதா சொல்கிறாள், என் தலைவிதி அப்படி, என் வாழ்க்கையில் யார் வந்தாலும் என்னை விட்டு போய்விடுகிறார்கள், பார், ஒரு நாள் நீயும் என்னை விட்டு போய்விடுவாய் என்கிறாள். இப்போது இந்த வார்த்தையை கேட்டதும் சிவா கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறான். பிறகு சொல்கிறான், மேடம், நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? உடனே ராதா அவனிடம், பார் சிவா, எனக்கு ஒரு வியாதி இருக்கிறது. அந்த வியாதி அடிக்கடி இரவில் வந்துவிடும். நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். அதனால் தான் என்னை பார்த்து பயந்து என் வீட்டை விட்டு போய்விடுகிறார்கள் என்கிறாள். இப்போது சிவா இதை கேட்டதும் ரொம்ப யோசனையில் ஆழ்ந்து விடுகிறான். என்ன வியாதி இது, ஏன் எல்லோரும் இவங்களை விட்டு போறாங்க என்று யோசிக்கிறான். ஆனால் அவன் எதுவும் பேசவில்லை. பிறகு இருவரும் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். இரவு ஆனதும் ராதா சிவாவிடம், நீ ஒரு வேலை செய், என் கட்டிலுக்கு பக்கத்தில் ஒரு கட்டில் போட்டு இங்கேயே நீயும் படுத்துக்கொள், எனக்கு நல்லா இருக்கும் என்கிறாள். உடனே சிவா சொல்கிறான், மேடம், நான் உங்கள் அறையில் இப்படி படுத்தால் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், உங்களை பற்றி என்ன நினைப்பார்கள்? உடனே ராதா சொல்கிறாள், நம் வீட்டுக்குள் யாரும் இல்லை, யார் என்ன நினைக்கப் போகிறார்கள்?
சரி, பரவாயில்லை, உனக்கு என் கூட படுக்க பிடிக்கவில்லை என்றால் நீ பக்கத்து அறையில் படுத்துக்கொள் என்கிறாள். இப்போது இப்படி ராதா தன் படுக்கை அறையில் படுத்துக் கொள்கிறாள். சிவா அவளுடைய படுக்கை அறைக்கு அடுத்த அறையில் போய் படுத்துக் கொள்கிறான். ஆனால் அப்போது சிவாவுக்கு இரவில் தூக்கம் வரவில்லை. ஏனென்றால் அவன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். இவ்வளவு பெரிய வீட்டில் வேலை கிடைத்து விட்டது. வேலையும் அதிகம் இல்லை, சுத்தம் செய்வது மட்டும்தான். சந்தோஷத்தில் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. அப்போது இரவு பனிரெண்டு மணி அடித்ததும் ராதா அறையிலிருந்து வினோதமான பயங்கரமான சத்தங்கள் வர ஆரம்பித்தன. உடனே சிவா எழுந்து உட்கார்ந்து ராதா அறை பக்கம் போக ஆரம்பித்தான். போக போக சத்தங்கள் இன்னும் அதிகமாயின. அந்த சத்தங்கள் சாதாரண சத்தங்கள் இல்லை, ரொம்ப பயங்கரமான சத்தங்கள். இப்போது சிவா ரொம்ப பயந்து விட்டான். ஆனா தைரியத்தை வர வைத்து அங்கேயே நின்று விட்டான். ராதா மேடமின் கதவை தன் காலால் திறக்க முயன்ற போது கதவு திறந்திருந்தது. ஒரே ஒரே உதையில் கதவு திறந்து விட்டது. சிவா அறைக்குள் போனதும் ராதா மேடமின் உடலில் துணி எதுவும் இல்லை. முடி கலைந்து இருந்தது. உடல் முழுவதும் இறுக்கமாகி இருந்தது. வினோதமான சத்தங்கள் எழுப்பி கொண்டிருந்தாள். உடல் ரொம்ப நடுங்கி கொண்டிருந்தது. அப்போது ராதாவின் நிலை அப்படி இருந்தது. யாராவது அந்த நிலையில் பார்த்தால் உண்மையிலேயே பயந்து அங்கிருந்து ஓடி விடுவார்கள். ஆனால் சிவாவுக்கு தெரியும் தன் மேடமுக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று. அதனால் சிவா அங்கு அனுமனை போல் உறுதியாக நின்று கொண்டிருந்தான். அங்கிருந்து நகரவில்லை. ராதா அவனை பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் தன் முன்னால் யாரோ நிற்கிறார்கள். தன் உடம்பில் துணி இல்லை. அதை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு இல்லை. ராதாவுக்கு கொஞ்சம் கூட சுயநினைவு இல்லை. அவளை ஏதோ ஆட்கொண்டிருந்தது. அப்போது ராதா சொல்கிறாள், நீ யார்? இங்கே என்ன செய்கிறாய்? இங்கிருந்து போ, இல்லை என்றால் உன்னை உயிருடன் விடமாட்டேன் என்கிறாள். இப்போது சிவா இதை கேட்டதும் அவளிடம் சொல்கிறான், சரி, நானும் பார்க்கிறேன் நீ யார் என்று, நீ என்னை பிடுங்கிக் கொள்கிறாய் என்று. உனக்கு அவ்வளவு தைரியம் இருந்தால் என்னை தொட்டு பார் என்கிறான். இப்போது சிவா அனுமனை போல் உறுதியாக அங்கு நின்று கொண்டிருந்தான். கொஞ்சமும் பயப்படவில்லை. அப்போது ராதா அவனிடம், உனக்கு சாக பயம் இல்லையா? இங்கே என்ன செய்ய வந்திருக்கிறாய் என்கிறாள். அப்போது சிவா சொல்கிறான், ஆமாம், நீ நினைப்பது சரிதான், எனக்கு சாக பயம் இல்லை, நான் சரியான இடத்தில் தான் இருக்கிறேன் என்கிறான். இப்போது சிவா இவ்வளவு சொன்னதும் ஓடி போய் ராதாவை கட்டிப்பிடித்து சில மந்திரங்களையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். இப்போது சிவா மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கவும் ராதாவின் உடல் இன்னும் அதிகமாக நடுங்க ஆரம்பிக்கிறது. இன்னும் அதிகமாக அவள் சத்தமாக அலறுகிறாள். ஆனால் சிவா அவளை இறுக பிடித்து கொண்டிருந்தான், விடவில்லை. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ராதா மேடமை தன் கைகளால் பிடித்து கொண்டிருந்தான். மந்திரம் சொல்லிக் கொண்டே இருந்தான். ஆனால் அரை மணி நேரம் கழித்து திடீரென்று மேடமின் உடல் தளர்ந்து விட்டது, லேசாகிவிட்டது. ராதா மேடமுக்கு சுய நினைவு வந்ததும் தன் மேல் சிவா தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அவனை தள்ளிவிட்டு தன் துணியை சரி செய்து கொள்கிறாள். இப்போது சிவா அங்கிருந்து எழுந்து பக்கத்தில் நிற்கிறான்.
பிறகு சிவா மேடமிடம் கேட்கிறான், மேடம் திடீரென்று உங்களுக்கு என்ன ஆயிற்று? ஏன் கத்தினீர்கள்? ஏன் இப்படி செய்தீர்கள்? இப்போது இதை கேட்டதும் ராதா மேடம் ரொம்ப நேரம் அழுது கொண்டே, அதுதான் என் வியாதி, இதனால் தான் என் வாழ்க்கை நரகமாகி விட்டது. இந்த வியாதியால் நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன். எனக்கு புரியவில்லை என் கூட என்ன நடக்கிறது என்று. இதனால் தான் என் கணவரும் என்னை விட்டு போய்விட்டார். வீட்டில் யாரும் என்னுடன் இருக்க தயாராக இல்லை என்கிறாள். அப்போது சிவா ராதா மேடமிடம் சொல்கிறான், மேடம் எனக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு என்ன நடக்கிறது என்று. இரவு ஆனதும் ஏன் இப்படி ஆகிறது என்று எனக்கு எல்லாம் தெரியும் என்கிறான். சிவா ராதா மேடமிடம் சொல்கிறான், மேடம் உங்கள் மேல் கெட்ட ஆவியின் நிழல் விழுந்திருக்கிறது, இதை எப்படி சரி செய்வது என்று எனக்கு தெரியும் என்கிறான். இப்போது இதை கேட்டதும் ராதா மேடம் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாள். ஏனென்றால் இதுவரை அவள் வியாதி வந்தபோது யாரும் அவளுக்கு முன்னால் நின்றதில்லை. எல்லோரும் அவளை விட்டு அறையில் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். ஆனால் சிவா அவனுக்கு முன்னால் உறுதியாக நின்று கொண்டிருந்தான். அதனால் ராதா மேடமுக்கு அவன் மீது நம்பிக்கை வர ஆரம்பித்தது. அவளுக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. உடனே ராதா மேடம் சிவாவிடம் கேட்கிறாள், சிவா என் வியாதியை பற்றி உனக்கு எப்படி தெரியும்? அப்போது சிவா சொல்கிறான், மேடம் இதையெல்லாம் நான் சிறு வயதிலிருந்தே பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறான். இப்போது இதை கேட்டதும் ராதா மேடம் கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறாள். திடுக்கிட்டு போகிறாள். சிவாவிடம் கேட்கிறாள், சிவா நீ யாரை இப்படி பார்த்திருக்கிறாய்? அப்போது சிவா ராதா மேடம் சொல்கிறான், மேடம் என் வீடு மதுரையில் இருக்கிறது. என் அப்பா ஒரு பெரிய மந்திரவாதி. தினமும் காலையில் எங்கள் வீட்டு வாசலில் பத்து முதல் இருபது பேர் இப்படி வந்து விடுவார்கள். என் அப்பா அவர்களை சரி செய்து வீட்டுக்கு அனுப்பி விடுவார். நான் உங்களை இப்படி செய்வதை பார்த்தபோதுதான் எனக்கு புரிந்தது, உங்கள் மேல் ஏதோ கெட்ட ஆவியின் நிழல் விழுந்திருக்கிறது என்று. மேடம் இதையெல்லாம் நான் சிறு வயதில் இருந்தே பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் எனக்கு உங்களை பார்த்ததும் பயம் இல்லை. மேடம் கவலைப்படாதீர்கள், நீங்கள் சீக்கிரம் சரியாகி விடுவீர்கள் என்கிறான். இப்போது ராதா மேடம் இதை கேட்டதும் இன்னும் அதிகமாக அழுது கொண்டே இருக்கிறாள். அவளுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ராதா மேடம் சிவாவை தன் மார்போடு அணைத்து கொண்டு அழுது கொண்டே இருக்கிறாள். அப்போது ராதா மேடம் சிவா தன் வேலைக்காரன் என்பதையும் அவன் வேலை செய்யத்தான் இங்கே வந்திருக்கிறான் என்பதையும் கவனிக்கவில்லை. உடனே ராதா மேடம் சொல்கிறாள், சிவா உன் பேச்சை நான் நம்பவில்லை என்கிறாள். அப்போது சிவா சொல்கிறான், மேடம் என்னை நம்புங்கள், நான் உங்களை சரி செய்து விடுவேன். ஆனால் அதற்கு நீங்கள் என் கூட என் கிராமத்துக்கு வர வேண்டும், என் அப்பாவை பார்க்க வேண்டும் என்கிறான். இப்போது ராதா மேடம் சொல்கிறாள், சரி நீ எங்கு கூட்டி போனாலும் நான் உன் கூட வர தயார்.
ஆனால் நீ என்னை விட்டு போக மாட்டாய் அல்லவா? அதற்கு சிவா சொல்கிறான், மேடம், இந்த நிலையை கண்ட பிறகு நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். நீங்கள் குணமடையும் வரை நான் உங்கள் கூடவே இருப்பேன். இப்படியாக பாதி இரவு கடந்து விட்டது. அப்போது ராதா மேடம் சிவாவிடம் சொல்கிறாள், சிவா, நீ ஒரு வேலை செய். என் பக்கத்தில் ஒரு கட்டில் போட்டு படுத்துக்கொள். நீ என் அருகில் இருந்தால் எனக்கு பயமாக இருக்காது. சிவாவும் மறுக்காமல் அவள் பக்கத்தில் கட்டில் போட்டு படுத்துக் கொள்கிறான். இருவரும் அங்கேயே தூங்குகிறார்கள். இப்படியாக பதினெட்டு முதல் இருபது நாட்கள் கடந்து நவராத்திரி மாதம் தொடங்குகிறது. அப்போது சிவா ராதா மேடமை தன் கிராமத்துக்கு அழைத்து செல்கிறான். அங்கே தன் தந்தையிடம் மேடமிற்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சொல்கிறான். அப்போது சிவாவின் தந்தை ராதா மேடமை பார்த்து, இந்த வியாதி மிகவும் தீவிரமானது, இது உங்களுக்கு சிறு வயதிலிருந்தே இருக்கிறது என்கிறார். அதற்கு ராதா மேடம் சொல்கிறாள், ஆமாம், நீங்கள் சொல்வது சரி, நான் சிறு வயதிலிருந்தே கஷ்டப்படுகிறேன். அப்போது சிவாவின் தந்தை அவளிடம் சொல்கிறார், பாருங்கள், இதற்கு ஐந்து நாட்கள் ஆகும். இங்கே நீங்கள் தங்க வேண்டும். பூஜை, ஹோமம் மற்றும் பல தந்திர வித்தைகள் நடக்கும். நீங்கள் சரியாகி விடுவீர்கள். அதற்கு ராதா சொல்கிறாள், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நான் உங்கள் வீட்டில் ஐந்து நாட்கள் தங்குகிறேன். எப்படியாவது நான் குணமடைய வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். நான் குணமடைந்தால் அது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய குறிக்கோள் நிறைவேறியதாக இருக்கும். இப்படியாக சிவாவின் தந்தை மதுரையில் மிகவும் பிரபலமான மந்திரவாதி. அவர் நிறைய பேரை குணப்படுத்தியிருக்கிறார். ராதா மேடம் அவர்கள் வீட்டில் ஆறு நாட்கள் தங்குகிறாள். நவராத்திரியில் பூஜைகள் நடக்கின்றன. ராதா மேடமை சிறு வயதிலிருந்து பிடித்திருந்த அந்த நிழலை சிவாவின் தந்தை அவளுடைய உடலில் இருந்து விரட்டி விடுகிறார். ராதா மேடம் தன் உண்மையான உருவத்திற்கு வந்ததும் கதறி அழ தொடங்குகிறாள். ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே அந்த நிழல் அவளை பிடித்திருந்தது, அவளை ஆட்கொண்டிருந்தது. அது நினைத்தபடி அந்த மேடமை நடத்தியது. ஆனால் அந்த நிழல் ராதா மேடமின் உடலை விட்டு போனதும் ராதா மேடம் தன் உடலை மிகவும் இலகுவாக உணர்கிறாள். இப்படியாக ராதா மேடம் சிவாவின் தந்தைக்கு மிகவும் நன்றி சொல்கிறாள். ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் கொடுக்கிறாள். அவர்களுடைய பழுதடைந்த வீட்டையும் கட்டி கொடுக்கிறாள். ராதா மேடம் சிவாவின் முழு வாழ்க்கையையும் அப்படியே மாற்றிவிடுகிறாள். அவனுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குகிறாள். இப்படியாக சிவா மறுபடியும் தன் மேடமுடன் சென்னைக்கு சென்று அவர்கள் வீட்டில் சந்தோஷமாக வாழத் தொடங்குகிறான். நாட்கள் செல்ல செல்ல ராதா மேடமிற்கு சிவா மீது காதல் வருகிறது. இருவரும் ஒரே வீட்டில் தங்கி ஒன்றாக சமைத்து சாப்பிட்டு ஒன்றாக தூங்கும் போது சிவாவுக்கும் ராதா மேடம் மீது காதல் வருகிறது. ராதா மேடமின் வயது சிவாவை விட இருபத்தாறு வயது அதிகம் என்பது வேறு விஷயம். இப்படியாக ராதா மேடம் முழுமையாக குணமடைந்த பிறகு மூன்று வருடங்கள் கழித்து ராதா மேடம் சிவாவை மாப்பிள்ளையாக ஏற்று திருமணம் செய்து கொள்கிறாள்.
அவர்களுடன் சந்தோஷமாக தன் வாழ்க்கையை கழிக்க தொடங்குகிறாள். ராதா மேடமிற்கு இருபத்தைந்து வயதாக இருந்தபோதுதான் அந்த நிழல் அவளை பிடித்தது. ராதா மேடமின் பெற்றோர்கள் பல இடங்களில் சிகிச்சை அளித்தார்கள். ஆனால் ராதா மேடம் குணமடையவில்லை. ராதா மேடமின் பெற்றோர்கள் நினைத்தார்கள், எங்களுக்கு ஒரே மகள், எங்களிடம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து இருக்கிறது, எந்த குறையும் இல்லை. அதனால் எல்லா சொத்தையும் அவள் பெயருக்கு எழுதி வைத்துவிட்டு ஒரு வீட்டு மாப்பிள்ளையை பார்த்து அவளுக்கு திருமணம் செய்து வைத்து விடலாம், அவன் அவளை கவனித்துக் கொள்வான். இப்படியாக ராதா மேடமிற்கு ஒரு பையனுடன் திருமணம் நடந்தது. அந்த பையன் ராதா மேடம் வீட்டில் வீட்டு மாப்பிள்ளையாக இருந்தான். ஆனால் அவளுடைய வியாதியை பார்த்து அவளுடைய கணவன் மிகவும் பயந்து அவளை விட்டு போய்விட்டான். ராதா மேடம் தன் வீட்டில் அப்போது முதல் தனியாக வாழத் தொடங்கினாள். சில நாட்கள் கழித்து அவளுடைய பெற்றோர்களும் இறந்து விட்டார்கள். அப்போது முதல் அவள் முற்றிலும் தனித்து விடப்பட்டாள். அதன் பிறகுதான் ராதா மேடம் சிவாவை சந்தித்தாள். இப்படியாக சிவா ராதா மேடமை முழுமையாக குணப்படுத்துகிறான். பிறகு ராதா மேடமை திருமணம் செய்து கொண்டு வீட்டு மாப்பிள்ளையாக அவள் வீட்டிலேயே சந்தோஷமாக வாழத் தொடங்குகிறான். நேயர்களே, பார்த்தால் சிவாவின் அதிர்ஷ்டம் மிகவும் நன்றாக இருந்தது. எல்லாம் தானாகவே கிடைத்தது. கோடிக்கணக்கான ரூபாய், சொத்து, பணம், மனைவி எல்லாமே சரியாக அமைந்தது. அவன் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை. நன்றி.